Selangor அரசுக்கு சொந்தமான ஸ்மார்ட் சிலாங்கூர் பேருந்து உலு சிலாங்கூர் புக்கிட் செந்தோசா அருகே ஜலான் துலிப் தீகாவில் இன்று காலை குடை சாய்ந்தது. அப்போது ஓட்டுநர் உட்பட பேருந்தினுள் நால்வர் இருந்தனர். அதில் 38 வயது தாயும் அவரின் 9 வயது மகளும் சிராய்ப்பு காயங்களுக்கு ஆளாகி கோலகுபுபாரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். காலை 11 மணிக்கு நிகழ்ந்த அச்சம்பவத்தில் 57 வயது பேருந்து ஓட்டுநரும் 17 வயது பையனும் காயம் இன்றி தப்பினர். புக்கிட் செந்தோசா தீயணைப்பு மீட்புத்துறை அதனை உறுதிப்படுத்தியது. பள்ளி சார்ந்த நடவடிக்கைகளை கடந்து வெளிநடவடிக்கைகளில் அதிகம் பங்கேற்கும் ஆசிரியர்களின் எண்ணிக்கையில் வரம்புகளை நிர்ணயிப்பது குறித்து கல்வி அமைச்சு பரிசீலித்து வருவதாக கல்வி இயக்குநர் ஜெனரல் அசாம் அமாட் கூறியுள்ளார். இதுபோன்ற நடவடிக்கைகளுக்காக ஒரே நேரத்தில் எத்தனை ஆசிரியர்கள் பள்ளிக்கு வெளியே இருக்க முடியும் என்பதை நாங்கள் விவாதிப்போம் என்று அவர் மேலும் உறுதியளித்துள்ளார். மேலும் ஆசிரியர்களுக்கு அதிக சுமையை தவிர்க்க வெளிப்புற மற்றும் இணை பாடத்திட்ட நடவடிக்கைகளை சிறப்பாக ஒருங்கிணைக்க முதல்வர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்களையும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தொழில்முறைக்கு மாறான அல்லது கற்பித்தல் மற்றும் மாணவர் கற்றலுடன் தொடர்பில்லாத பணிகளை ஆசிரியர்கள் கைவிட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது சோர்வு காரணமாக தேசிய இருதய நிறுவனத்தில் IJN சிகிச்சை பெற்ற பிறகு தான் நலமாக இருப்பதாகவும் மீண்டும் பணியை தொடங்க உள்ளதாகவும் மகிழ்வுடன் கூறியுள்ளார். கடந்த வாரம் தனது 100வது பிறந்த நாளை கொண்டாடிய துன் நேற்று நடைபெற்ற நிகழ்வின் போது மக்களுடன் முழுமையாக இணைய முடியவில்லை என்று மிகுந்த வருத்தத்துடன் கூறியுள்ளார். மருத்துவமனையில் இருந்து வெளியேறிய துன் யாருடைய உதவியும் இல்லாமல் நடந்து செல்வதையும் காரில் ஏறுவதையும் பின்னர் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்திற்கு KLIA வருவதையும் சமூக ஊடகத்தில் பதிவேற்றப்பட்ட காணொலியில் காண முடிகின்றது.
Kerana saya rasa terlalu letih dan terpaksa berehat dan doktor suruh pergi hospital. Saya pergilah hospital, tapi baliklah sekejap saja di hospital, balik. Sekarang ni saya dah pulih setelah dirawat dengan oleh doktor dan saya boleh ke Boleh teruskan cara hidup saya lah, iaitu bekerja. Saya harap dimaafkan saya kerana tidak dapat bersama-sama semasa piknik semalam.
July 10ஆம் தேதி தனது 100வது பிறந்த நாளை முன்னிட்டு புத்ராஜெயா ஏரியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு அதிகாரிகளுடன் ஏரியை சுற்றி சைக்கிள் சவாரியில் பங்கேற்ற பிறகு அவர் சோர்வடைந்து ஐஜேஎன்னில் சேர்க்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்லின மக்கள் நல்லிணக்கத்தோடு வாழும் இந்நாட்டில் அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் அவ்வப்போது சில கீறல்கள் விழுந்தாலும் ஒன்றுபட்ட மலேசியர்களுக்கு இடையிலான பிணைப்பை யாரும் மறுக்க முடியாது. இன, மத, நிறபேதம் இன்றி மலேசியர்களுக்கே உரித்தான நட்பும் அன்பும் விவரிக்க முடியாதவை. அப்படிப்பட்ட ஒரு நெகிழ்ச்சியான வீடியோதான் தற்போது வைரலாகி உள்ளது. இந்திய அண்டை வீட்டுக்காரர் வீடு திரும்பியவுடன் ஓர் இளம் மலாய் சிறுவன் அன்போடு அப்பா என்று ஓடி சென்று உற்சாகமாக வரவேற்கும் அவ்வீடியோ வலைத்தளவாசிகளின் மனதை உருக்கியுள்ளது.
Kau saja game apa eh, game apa eh? Dia kata abang nak pergi kerja. Sanggup cari tu. Oh, dia sayang betul apa dia.
அந்த வீடியோவில் அப்பா வேலைக்கு சென்று விட்டதாக அவ்வாடவரின் மனைவி விளையாட்டாக கூறிய பிறகு அந்த நபர் சிறுவனை அன்பாக தூக்கிக் கொண்டு தனது கைகளில் சுமந்து கொண்டே வீட்டை நோக்கி ஒன்றாக நடந்து செல்கிறார். பின்னர் அம்மாது ஓடுவது போல் பாசாங்கு செய்தார். சிறுவனும் அவரை துரத்தி கொண்டே ஓடினான். ஆனால் பாதியிலேயே நின்றுவிட்டு வீட்டில் இருந்த அந்த அப்பாவிடம் திரும்பி சென்றாள். அதனை அம்மாது வேடிக்கையாக கவனித்தார். அந்த தருணம் உண்மையிலேயே மனதை தொடும் வகையில் இருந்தது. அவர்களுக்கு இரத்த உறவு இல்லை என்றாலும் அவர்களின் பாசம் உயிரியலுக்கு அப்பாற்பட்டது. இனப்பிரிவினை இல்லை, வெறும் தூய்மையான மற்றும் நேர்மையான உணர்ச்சி பிணைப்பு மட்டுமே என்று ஒரு வலைத்தளவாசி எழுதியுள்ளார்.
நுழைவு தகுதியை நிறைவு செய்ய தவறியதால் ஜூலை 11ஆம் தேதி 131 வெளிநாட்டினர் மலேசியாவிற்குள் நுழைவதற்கு கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தில் உள்ள MCBA எனப்படும் மலேசிய எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் தடை விதித்தது. சந்தேகத்திற்குரிய தங்குமிட முன்பதிவுகள், குடியேற்றத்துறைக்கு தெரிவிக்க தவறியது மற்றும் அவர்கள் தங்குவதற்கு போதுமான நிதி இல்லாதது உள்ளிட்ட பல்வேறு விதிமுறைகள் மீறப்பட்டதை மலேசிய எல்லை கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் சுட்டிக்காட்டியது. நிதித்திறன் உண்மையான நோக்கத்தின் முக்கிய அடையாளமாக இருப்பதோடு சில பார்வையாளர்கள் ஒரு மாதம் தங்குவதாக கூறிய போதிலும் அவர்களிடம் சுமார் 500 ரிங்கெட் மட்டுமே வைத்திருந்தனர். இது அவர்களின் நோக்கம் குறித்து சந்தேகங்களை எழுப்பியது என்று MCBA வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. இந்த விதிமுறைகள் அனைத்துலக குடியேற்ற கொள்கைக்கு ஏற்ப இருப்பதோடு வருகையாளர்கள் தாங்கள் வருகை புரியும் நாட்டிற்கு ஒரு சுமையாக மாறமாட்டோம் என்பதை நிரூபிக்க வேண்டும். பிற்பகல் 3 மணி முதல் இரவு 10 மணி வரை மேற்கொள்ளப்பட்ட இந்த நடவடிக்கையில் விமான நிலையத்தில் அனைத்துலக பயணிகளின் வருகை முனையம் மற்றும் புறப்பாடு வாயில்களில் C1 முதல் C37 வரை 300க்கும் மேற்பட்ட வெளிநாட்டினர் பரிசோதிக்கப்பட்டனர். அனுமதி மறுக்கப்பட்டவர்களில் 96 வங்காளதேச ஆண்கள், 30 பாகிஸ்தானிய ஆண்கள் மற்றும் 4 ஆடவர்கள் மற்றும் ஒரு பெண் ஆகியோரை கொண்ட 5 இந்தோனேசியர்களும் அடங்குவர்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23 இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan will.
நீதித்துறையின் சுதந்திரத்தை வலியுறுத்தி மலேசிய வழக்கறிஞர் மன்றம் இன்று புத்ராஜெயாவில் நடத்திய அமைதி பேரணியில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கூட்டரசு நீதிமன்ற வளாகம் தொடங்கி 2.6 கிலோமீட்டர் தூரம் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அவர்கள் ஊர்வலமாக சென்றனர். வழக்கறிஞர்களோடு அரசியல் முக்கிய புள்ளிகளும் அதில் பங்கேற்றனர். பிரதமரின் புதல்வியும் PKR கட்சியின் துணைத் தலைவருமான நூருல் ஈசா அன்வாரும் அதில் பங்கேற்று ஆச்சரியத்தை ஏற்படுத்தினார். எதிர்க்கட்சியைச் சேர்ந்த கோத்தாபாரு நாடாளுமன்ற உறுப்பினர் Datuk Seri Takiyuddin Hassan, Tasek Gelugor MP Datuk Wan Saiful Wan Jan, முன்னாள் அமைச்சர் தான்ஸ்ரீ ரைஸ் யாத்தீம், முன்னாள் சட்டத்துறை தலைவர் தான்ஸ்ரீ தோமி தோமஸ் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். அனைவரின் கண்களும் நீதித்துறையின் மீதே, நீதித்துறையின் சுதந்திரத்தை கட்டிக்காப்போம், நீதித்துறைக்கு நீதி கேட்போம் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியும் முழக்கமிட்டும் அவர்கள் ஊர்வலமாக சென்றனர். பேரணி பங்கேற்பாளர்களை போலீசார் அணுக்கமாக கண்காணித்த வேளை ட்ரோன் கண்காணிப்பும் மேற்கொள்ளப்பட்டது. அமைதி ஊர்வலம் பிற்பகல் 3 மணிக்கு பிரதமர் துறை கட்டடத்தை சென்றடைந்தது. வழக்கறிஞர் மன்றத்தின் தலைவர் முகமது எஸ்ரி அப்துல் வஹாப் தலைமையில் 4 முக்கிய கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் பிரதமர் துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது.
So the Malaysian Bar is pleased to announce the successful completion of the Walk for Safeguard Judicial Independence, which took place earlier this afternoon from the Palace of Justice to the Prime Minister's office in Putrajaya. We saw the participation from members of the bar and pupils in chambers and members of the public, all united in our call to address the pressing concerns regarding the independence of the judiciary, particularly the ongoing vacancies in the judiciary, the need for institutional continuity and a more transparent and accountable judicial appointment process. The purpose of the walk is simple. It's just to upheld the independence of the judiciary. So we would like for everybody to recognize that judicial independence is important and is a prerequisite for having a good democratic system. After we have seen there are a lot of several media statements, talks in social medias that could jeopardize the independence of the judiciary. We would like that to be settled, and we are asking the government to resolve it as soon as possible.
நாட்டின் தலைமை நீதிபதி, மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் உட்பட முக்கிய நீதிபதிகளுக்கான காலியிடங்களை உடனடியாக நிரப்புதல், JAC எனப்படும் நீதித்துறை நியமன ஆணையக் கூட்டத்தின் நிமிடங்களை பகிரங்கப்படுத்துதல், நீதித்துறையில் தலையீடு இருந்ததாக கூறப்படுவதை விசாரிக்க அரச விசாரணை ஆணையத்தை அமைத்தல், காலியாக உள்ள நீதித்துறை பணிகளை நிரப்புதல் ஆகியவையே அந்நான்கு கோரிக்கைகளாகும். மகஜர் ஒப்படைப்புக்கு பிறகு பங்கேற்பாளர்கள் அமைதியாக கலைந்து சென்றனர்.